Hello friends, மாடி தோட்டத்தில் இருக்கிற மல்லிகைப்பூ செடியில் கொத்து கொத்தா நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு fertilizer ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லி செடி வச்சு ரொம்ப வருஷங்களாயிடுச்சு, ஆனாலும் செடியில் பூக்கள் பூக்க மாட்டேங்குது, இல்லை செடியை கட் பண்ணி விட்ட பிறகும் செடி பூக்கவே மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு fertilizer ட்ரை பண்ணி பாருங்கள். பூக்காத செடியில் கூட நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். செடிகளுக்கு மேலே பூச்சி தாக்குதல் இருந்தால் அதை கண்டுபிடிச்சோன்னே நம்ம எப்படியாவது சரி செஞ்சிருவோம். ஆனால் வேரில் பூச்சி தாக்குதல் இருக்கான்றது நமக்கு தெரியாது. வேரில் எந்த விதமான பூச்சி தாக்குதலும் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்தணும். வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்துறதுனால செடியில் பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கும். ஆனால் செடியில் பூக்கள் பூக்கிறதுக்கு இது கூடவே நம்ம இன்னும் ரெண்டு பொருள் சேர்த்து பயன்படுத்த போகிறோம். ஒரு ஸ்பூன் வேப்ப புண்ணாக்கு பவுடர், ஒரு ஸ்பூன் வாழைப்பழத்தோல் பவுடர், அது கூடவே ஃப்ரெஷ் டீ பவுடர் அரை ஸ்பூன் பயன்படுத்துங்க. வேப்ப புண்ணாக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக வேப்பிலையை நல்லா காய வச்சுட்டு அரைச்சிட்டு அந்த பவுடர்லேருந்து அரை ஸ்பூன் பயன்படுத்துங்க. டீ தூளும் வாழைப்பழத்தோல் பவுடரும் நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து பயன்படுத்துங்க. வேப்பம் புண்ணாக்கு மட்டும் மாதத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க.